ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரைஸு. அதில் வந்து நான் கீ ரைஸ் மாடலில் கொஞ்சம் இதில் வந்து ஜீரகம் அதெல்லாம் போட்டு அந்த இலை அதெல்லாம் நெய்யெல்லாம் போட்டிருக்கேன். இன்னொன்று வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பள்ளிப்பாளையம் செய்ய போகிறேன். இதில் வந்து இப்போ சிக்கன் கிரேவியும் இதில் வந்து பள்ளிப்பாளையம் செய்ய போகிறேன். சிக்கன் வந்து ஆல்ரெடி இங்கே வாங்கி வச்சுருக்கேன். அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க வேண்டியதான். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் தான் வந்து கிரேவி பண்ண போகிறேன். கிரேவி பள்ளிப்பாளையம் மாட்டு பொங்கல் ஸ்பெஷல். இப்போ தான் டியூட்டி முடிச்சு வந்தேன். இல்லை கீ ஆயில் போட்டாச்சு கிரேவிக்கு. ஆனியன் வந்து இவ்வளோ இது கட் பண்ணியிருக்கேன். தக்காளி ஒரு ஒன்றரை இது போடணும். ரைஸும் கொஞ்சம் ரெடி ஆகுதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். போட வேண்டியதெல்லாம் போட்டாச்சு. இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் லைட்டாக வந்துக்கிட்டு இருக்கு, வெடிக்குது. ஒரு சின்ன ஒரு சேஞ்சு, பள்ளிப்பாளையம் சிக்கன் வந்து நெக்ஸ்ட் டைம் பண்ணலான் இருக்கேன். இப்போ இதே வந்து பள்ளிப்பாளையம் வித் கிரேவி டைப்பாக வந்து பண்ண போகிறேன். இப்போ வந்து வரமிளகா வந்து உடச்சி உடச்சி போட போகிறேன். அது இன்னொரு நாள் பண்ணலாம். ஏன்னா சிக்கன் வந்து நம்மள்ட்ட கம்மியாக இருக்குது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ சாப்பிட்றதுக்கு மத்தியானம், நாளைக்கு நைட்டு. ஸோ பள்ளிப்பாளையம் வந்து ஸ்பெஷலாக ஒரு டே வந்து பண்ணலான் இருக்கேன். ஸோ அந்த வெங்காயத்தை வந்து பேக்கப் வச்சுக்க வேண்டியதான், இல்லாட்டினா ஆம்லேட் போடுறது வச்சுக்க வேண்டியதான். இவர் கொஞ்சம் ரெடி ஆகிட்டு இருக்காரு. இதையும் வந்து கொஞ்சம் பாஸ் பண்ணி வைப்போம். சாரி, இது காட்ட ம மறந்துட்டேன். ஏன்னா நான் எடிட் பண்ணாமல் அப்படியே தான் போஸ்ட் பண்ணுவேன். இது வந்து ஃபில்ட்ரு பண்ண போகிறேன். இதில் வந்து கொத்தமல்லி இப்போவே போட்டேன் நான். சரி, அதோடய ஃப்ளேவர்லாம் நல்லா உள்ளே இறங்கட்டும். தக்காளியும் போட்டாச்சு. அடுத்து சிக்கன் தான் இது வந்ததுக்கப்புறம் போடணும். மசாலாலாம் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. இதில் வந்து லைட்டு கொஞ்சம் இஷ்யூ, அதனால் இப்படி காட்டுறேன். அடுத்து சிக்கனை போட்டு மசாலா போட வேண்டியது தான். Chicken gravy. சிக்கனை போட்டாச்சு. சிக்கனை போட்டு இப்படி இந்த இதில் தான் இருக்குது. சாரி, கொஞ்சம் கிளாரிட்டி வந்து இல்லை. இந்த கிளாரிட்டியில் தான் நல்லாயிருக்கு. சிக்கனை போட்டு அப்படியே நம்ம இது பண்ண வேண்டியது தான். பள்ளிப்பாளையம் இது கேன்சல் பண்ணிட்டு ஆம்லேட் போட்டேன். ஆம்லேட் போட போகிறேன். அதுக்காண்டி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெப்பர் அதெல்லாம் போட்டு நம்ம இதில் இறக்க வேண்டியதான். மசாலா ஃபுல்லாக போட்டாச்சு. அடுத்து இதுக்கும் மசாலா போட்டாச்சு. நம்ம வேலை முடிஞ்சது. அப்படியே கிண்டி விட்டு பார்க்க வேண்டியதுதான். இது வந்து சிக்கன் குழம்பு என்ன ஸ்டைல்னு தெரில. பேச்சுலர் என்னோடய ரவி ஸ்டைல்னு வச்சுக்கலாம். எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் என்ன இருக்குன்னா தண்ணி ஊற்றிடுவேன். அது நிறையா ஊற்றிட்டேன்னு நினைக்கிறேன். சரி, அது கிரேவி ஆகிற வரையும் அப்படியே இதில் வச்சுருக்க வேண்டியதுதான். இது போட்டாச்சு. இது அப்படியே இது இருக்கட்டும். இது மட்டும்தான் எனக்கு எல்லாம் பண்ணி சொதப்புன மாதிரி இருக்குது. இருந்தாலும் பார்ப்போம், நல்லாவே இருக்கும். கொஞ்சம் பாயில் ஆகட்டும் நல்லா.
எப்படியோ ஃபைனல் வந்து ஓரளவு நல்லபடியாக வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வந்துச்சுன்னா, ஏன்னா ரொம்ப டைம் ஆகிடுச்சி, செல்லு வேறு சார்ஜ் இல்லை. ஸோ ஃபைனல் அவுட்புட் நல்லா தான் இருக்குது. டேஸ்ட்டு பண்ணி பார்த்தா ஓகே, பட் கொஞ்சம் சொதப்பின்னு தான் நான் சொல்லணும். இருந்தாலும் ஓகே தான். ஃபஸ்ட் டைம் வந்து அந்த மாதிரி ரசம் மாதிரி ஆகிடுச்சி. நெக்ஸ்ட் டைம் தண்ணி மட்டும் கொஞ்சம் அளவாக ஊற்றிட்டா எல்லாம் கரெக்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். Thanks for வாட்சிங். ஒரு சொதப்பல் பரவாயில்ல, ஓகே, எதுவும் சொல்லக்கூடாது. நல்ல ஒரு Chicken Gravy குழம்பு, தண்ணி குழம்பு. Thanks for வாட்சிங்.